அனைவருக்கும் வணக்கம். மர்மதேசம், விடாது கருப்பு, ஊமை விழிகள் இது போன்ற திரைப்படங்கள்லாம் blockbuster movie super hit ஆனதை நம்ம பார்த்துருப்போம். இந்த படங்கள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு பெண்களை வந்து வன்புணர்வு செய்கிறது, அவங்க கண்ணை பறிக்கிறது, இன்னும் பல இல்லீகல் நடைமுறையில் இதெல்லாம் அமானுஷ்ய சக்தியை கொண்டு கடவுளின் பெயராலையும் பேய் போன்ற காத்து கருப்பு இந்த பெயராலையும் நடப்பதை நம்ம வந்து திரையில தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த திரைக்கதைகள்லாம் எதை பின்னணியாக கொண்டு எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய இந்த போலி சாமியார்கள், கிரிமினல் சாமியார்களை வச்சு தான் இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம சினிமாவில் கூட பார்க்காத, சீரியல்களில் பார்க்காத, கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாத நிகழ்வுலாம் வந்துட்டு இந்த சாமியாருங்க கிட்ட நடந்துட்டு இருக்குது. போலி சாமியார்கள் அரங்கேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அது உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க, இந்த கோயம்புத்தூர்ல இருக்கிற ஜக்கி வாசுதேவ் அவருடைய அந்த ஆசிரமத்துல என்ன நடக்குது, அங்கு என்ன மர்மம், அதுதான் வந்துட்டு தீர்க்கப்படாத தீர்வாக இன்னைக்கு வந்து இருந்துட்டு இருக்குது. பல்வேறு ஊடகங்கள், காவல் நிலையங்கள்லாம் பல்வேறு புகார்கள் இருக்கு, அது குறித்து புகார்கள் இருக்குது. அப்படி ஈசா யோகா மையத்துல நடக்கிறது தான் என்ன, ஏன் இந்த சாமியார்களை நம்பி எப்படி இந்த மக்கள் வந்து போறாங்க, இந்த சாமியார்களுடைய நோக்கம்தான் என்ன, எதற்காக இந்த மாதிரிலாம் செய்யறாங்க என்று பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எல்லா சாமியார்களுமே வரும்போது இந்த உலகத்திலேயே நான் தான் உத்தமே, என்னை விட நல்லவன் யாரும் இல்லை என்று சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் காவி உடை, அந்த காவி உடை வந்து உத்தமர்களின் அடையாளமாக ஆகி போயிடுச்சு. ஆனால் அதுதான் முள்ள மாதிரி பத்தனம் பண்ணுறதுக்கு அத்தனை இதுவும் அந்த காவி உடையில தான் இருக்குதுங்கிறத வந்துட்டு ஒவ்வொரு சாமியாருங்களும் போலி சாமியாருங்க அத்தனை பேரும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காவி உடை அணிஞ்சிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு கொட்டையை போட்டுக்கிட்டு வந்துட்டு நான் தான் நல்லவன், நான் யோகா சொல்லி தர வரேன், தீட்சை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வரும்போது ஆன்மீக சொற்பொழிவுகளை நடத்துகிறாங்க. வாழ்வியல் முறை எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள நல்ல தொடர்பு வரும், இந்த மாதிரி மக்களை நம்ப வைக்கிறதுக்காக ஆன்மீக சொற்பொழிவுகளை நடத்தி பலாயிரக்கணக்கான மக்களை வந்து காலப்போக்கில் உள்ளே கொண்டுகிட்டு வந்துடுறாங்க. உள்ளே கொண்டுகிட்டு வந்து அடுத்தது இவங்களுடைய இலக்கு என்னவாக இருக்குதுன்னு பார்த்தோம்னா, சொத்துக்கள். எல்லா சாமியாரங்களையும் எடுத்துக்கிட்டாக்க, இப்போ நித்யானந்தா எடுத்துக்கிட்டாக்க ஒரு நாடே வாங்கி போயிட்டு கைலாசாவில் என்ற ஒரு நாட்டில் இருக்கான். அவனுக்கு இங்கே வந்து இந்தியாவிலையும் பல்வேறு இடத்துல பலாயிரம் கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்குது. அவனால் இந்த ஒன்றிய அரசாங்கம் இந்த டிஜிட்டல் உலகத்தில் இன்னும் அவனை வந்து கண்டுபிடிக்க முடியல, கையாலாவாத அரசாங்கமாக இருக்குது. அது ஒரு பக்கம். அதே போல தான் இந்த பாபா சாய்பாபா அது பாபான்ற அந்த சாமியாரும் இன்னைக்கு அவனும் பாலியல் வழக்கில் உள்ளே இருக்கான். இந்த மாதிரி சாமியார்கள் லிஸ்ட் எடுத்துக்கிட்டா எல்லா சாமியார்களும் போலி சாமியார்களாகத்தான் இருக்காங்க. சென்ற வாரம் இந்த அகோரி கலையரசன் வீடியோவை கூட நம்ம போட்டிருப்போம். அதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அவனுடைய குடும்பத்தை கூட பார்த்துக்க முடியாத அளவுக்கு அவன் குடும்பம் கேடுகிட்டு போய் சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. அவனை பற்றி நம்ம போட்டிருப்போம், அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இப்போ இந்த ஜக்கி வாசுதேவ் அந்த ஆசிரமத்தில் நடப்பது என்ன, அங்கே என்ன மர்மம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஜக்கி வாசுதேவும் வந்து எல்லா போலிய சாமியார்களை போலவும் நான் யோகா சொல்லித்தரேன், தீட்சை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தார். இதையெல்லாம் செய்யறதுக்கு முன்னோட்டமாக வந்து நான் பல்லாயிரக்கணக்கான மரங்களை நடுவேன், இப்படியெல்லாம் பல பேர்த்துக்கு நல் வாழ்வியல் சிந்தனைகளை சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் வந்தார். அவரை நம்பி பல்லாயிரக்கணக்கான வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. இன்னைக்கு அவருக்கு வந்து வெளிநாடுகள்லாம் சொத்து குவிக்கப்பட்டிருக்கு. இப்படி சொத்து குவிக்கிறதோட மட்டும் இல்லாம இவங்களோட இச்சைக்கு பெண்களை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஈசா யோகா மையத்தோட இந்த சாமியார் போலி சாமியார்களோட எல்லா சாமியார்களை லிஸ்ட் எடுத்துக்கிட்டாலும் சொத்து, பெண் இதுதான் அவங்களுடைய முக்கிய புள்ளியாக இருக்கு. அப்படி பெண்களை வந்து தன்வயப்படுத்தி மயக்கி என்ன இந்த யோகா ஈசா யோகா மையத்தில் நடந்திருக்கு அப்படின்றதுக்கு என்ன ஆதாரங்கள் இருக்கு என்று பார்த்தோம்னா, வந்துட்டு இது வந்து தொடர்ந்து அந்த ஈசா யோகா மையம் குறித்து இந்த ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே புகார்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த ஜக்கி வாசுதேவ் மேல அவர் வந்து ஆரம்பத்திலே வந்து அவருடைய மனைவியை கொன்னுட்டு தான் வந்துட்டு வெளியே நல்லா மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு புகார், அவர் மனைவியை கொன்ன கேஸும் ஸ்டேஷன்ல இருக்கு. அதே போல வந்துட்டு அந்த யானை வழித்தடங்களை அழிச்சு தான் அவர் வந்துட்டு இந்த ஈசா யோகா மையத்தை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு அப்படின்ற கேஸும் அவர் மேல காவல் நிலையங்களில் பதியப்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி கிரிமினல் வழக்குகள் அவர் மேல நிலுவையில இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப திடீர்னு என்ன இதை பத்தி பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 2-3 வாரங்களுக்கு முன்னாடி வந்துட்டு கோயம்புத்தூர் எஸ்பி வந்து ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு, தொடர்ந்து இந்த மாதிரி பல புகார்கள் வந்ததை வச்சு அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த அறிக்கையில் என்ன நடந்திருக்குதுனாக்க, 6 பெண்கள், 6 நபர்கள் வந்து தொலைஞ்சு போயிருக்காங்க. அங்கே 7 பேர் வந்து மர்ம மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில் வந்து கோயம்புத்தூரோட எஸ்பி வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. அதாவது ஊமை விழிகள் படத்தில் வந்துட்டு அந்த எப்படி அந்த பெண்கள்லாம் இறந்து போகிறாங்க, அவங்க கண்கள்லாம் ஏன் தோண்டப்படுதுன்னு ஒரு எஸ்பி வந்து விஜயகாந்த் அந்த படத்தில் வந்து எஸ்பின்னு நடிச்சிருப்பாரு. அந்த அறிக்கையெல்லாம் அவரு தான் வந்து அந்த மர்மங்களை கண்டுபிடிக்கிற மாதிரி இங்கே வந்து கோயம்புத்தூர் எஸ்பி வந்து இங்கே நடக்கிற மர்மங்கள்லாம் கண்டுபிடிச்சி ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பெண்கள்லாம் இந்த தொலைஞ்சு போனவங்களாம் என்ன ஆனாங்க ஏதானாங்க இது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்லை. ரெண்டாவது, 2 பெண்கள் வந்துட்டு 2 தாய்மார்கள் வந்துட்டு தன்னுடைய பிள்ளைகள் நிலைமை, மைனர் பிள்ளைகள், அந்த பிள்ளைகளோட நிலைமை என்ன அப்படிங்கிறத பற்றி 2 பெண்கள் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது 7 அந்த ஹோம் பள்ளி அங்கே வந்துட்டு ஈசா யோகா மையத்தில் சேர்த்துருக்காங்க. அங்கே வந்து மைனர் பிள்ளைங்க தான் படிக்கிறாங்க. அந்த மைனர் பிள்ளைங்க 7-8 வயசு பிள்ளைங்க அந்த பெண்களோட அந்த தாய்மார்களுக்கு அந்த பிள்ளைங்களை சேர்த்துருக்காங்க. அந்த 7 வயசு பிள்ளைங்கள அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தீட்சை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 மணிக்கெலாம், அதிகாலை 3 மணிக்கெலாம் எழுப்பி அந்த பிள்ளைங்களை வந்து ஈரத்தலையோட குளிக்க வச்சு மேலாடை இல்லாமல் கீழே மட்டும் அது வந்து மெல்லி ஆடை டிரான்ஸ்பரண்ட்டாக அதான் உள்ளே போட்டிருக்கிற உள் உறுப்புகள்லாம் வெளியே தெரிகிற மாதிரி கீழே ஆடை மட்டும் போட சொல்லி 3 மணிக்கு அதிகாலை 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தீட்சை கொடுக்க சொல்கிற, தீட்சை என்ற பேரில் அந்த பிள்ளைங்களை வரிசையில் நிற்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 தாய்மார்களும் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் அதிர்ச்சிகர தகவல் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த பெண்கள், அந்த 7 வயது மைனர் பிள்ளைகள் வந்து பல முறை தினந்தோறும் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய்மார்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச பிறகு அந்த நிர்வாகத்தில் போய் இந்த மாதிரிலாம் அந்த ஆசிரமத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி அந்த நிர்வாகத்தில் போய் புகார் செய்யும்போது அந்த நிர்வாகம் சொல்லியிருக்காங்க, இந்த நிர்வாகத்துல வந்துட்டு இதையெல்லாம் செஞ்சவங்க யாருன்னு பார்த்தா அங்க இருக்கிற ஆசிரியர்கள், இந்த பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் இதையெல்லாம் செஞ்சிருக்காங்க என்று சொல்லி அந்த நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து இவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டா அவங்கெல்லாம் வந்துட்டு எலைட்டில், அதாவது உயர்தர குடும்பத்திலிருந்து வந்த பசங்க, அவங்க மேல எங்களால எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் என்று சொல்லி அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்க வந்து நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்படி இந்த மாதிரி இவ்வளவு மர்மங்கள் இருக்கும்போது அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு உதாரணம். ஒரு 2 தாய்மார்கள் பேட்டி கொடுத்ததை அங்கே இருக்க கோயம்புத்தூர்ல இருக்கிற சமூக ஆர்வலர்கள் வந்துட்டு நடவடிக்கை ஏன் இந்த ஈசா யோகா மையத்து மேல இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதையெல்லாம் காரணமாக, இந்த குற்ற இதெல்லாம் காரணமாக காட்டி நடவடிக்கை எடுக்க சொல்றாங்க. இதை விட மிக முக்கியமாக நான் ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து இணையத்துல இருக்கு. அந்த வீடியோ என்ன என்று பார்த்தோம்னா, அந்த வீடியோவில் வந்துட்டு இங்கே வந்துட்டு வீடியோ ரிலே ஆகும். அந்த வீடியோவை வந்து உங்களுக்கு என்ன அங்கே வீடியோவில் நடக்குது அப்படின்றத மட்டும் பாருங்க. அந்த வீடியோவில் வந்துட்டு அந்த ஜக்கி வாசுதேவ் மட்டும் இருக்காரு. அந்த ஏரியா, அந்த சுற்றுச்சூழல் எப்படி இருக்குன்னா யாருமே ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதியாக இருக்குது. ஏறக்குறைய ஒரு வறண்ட பூமி, அதாவது மலை சார்ந்த இடம் மாதிரி கரடு முரடான பகுதியாக இருக்குது. யாருமே அங்கே வந்து போகக்கூடிய ஒரு சூழல் இல்லை. அந்த இடத்துக்கு பேர் வந்து மான்சர் என்ற ஒரு அந்த இடம். அந்த இடத்துல ஒரு 30-35 வயது மதிக்கத்தக்க பெண், அவர் இது வந்து அவரே தன்னிலை விளக்கம் கொடுக்குறாரு. அந்த பெண் வந்து அந்த இடத்துல படுத்திருக்காங்க. எதற்காக அந்த இடத்துல அந்த பெண்ணை வந்து படுக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வீடியோவை நல்லா பாருங்க. அந்த வீடியோவில் வந்து ஜக்கி வாசுதேவ் அந்த ஆள் வந்துட்டு சொல்றதுக்கே அருவருப்பாகவும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு காட்சிகளை, இந்த மாதிரி ஒரு நிகழ்வை கற்பனையில கூட, சினிமாவில் கூட இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்ததில்லை. அப்படி ஒரு அருவருப்பான, வெளியே சொல்லக்கூடிய வெக்கி தலை குனியக்கூடிய ஒரு நிகழ்வுலாம் அந்த ஈசா யோகா மையத்துல நடக்குது. அந்த அந்த பொறுக்கி என்ன பண்றான், என்னால் அந்த இனிமேல் அந்த ஆளுக்கு என்னால் மரியாதையெல்லாம் கொடுக்க முடியாது, இவ்வளோ இழிவாக நடத்துறவன் மேலே. அந்த பொறுக்கி அங்கே என்ன பண்ணுறான்னாக்க, அந்த பொண்ணு படுத்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணோட பிறப்புறுப்புல அவனுடைய பெருங்கால் விரலை வச்சு அமுக்குறான். இதை அந்த வீடியோவை அவனே எடுத்து நெட்டில் விட்டுருக்கான்.
இதை எனக்கு சொல்லக்கூட வாய் கூசுது, எனக்கு அவமானமாகவும் இருக்கு. சொல்றேன்னு யாரும் இந்த மாதிரிலாம் பேசுறாங்களே, நடக்கிறத தான் நம்ம பேசுறோம், என்னுடைய கற்பனை எதுவுமே பேசல. இதை அவனே சொல்லியிருக்கான். இதை ஏன் அவன் செய்யறான்றதுக்கு அவனே தன்னிலை விளக்கமும் கொடுத்துருக்கான். என்னன்னாக்க, அந்த மான்சர்ன்ற இடத்துல, அந்த இடத்துல வந்துட்டு பல்வேறு மகான்களோட ஆத்மா சுத்திட்டு இருக்குது. இந்த ஆத்மாலாம் ஒன்று திரட்டி அந்த பெண்ணோட உறுப்புல விட்டவாக்க அந்த பொண்ணுக்கு வந்து உச்சத்தை அந்த பெண் அடைவாங்க. அதனால இந்த ஆத்மாவை வந்து ஒன்று திரட்டுறானா அந்த படுபாவி. ஒன்று திரட்டி இதை வந்து அந்த பெண்ணோட உறுப்புல செலுத்துறான். ஏன் செலுத்துனா அது உச்சத்துக்கு உச்ச நிலைக்கு அந்த பொண்ணு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அந்த ஆத்மா இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த அயோக்கியத்தனமான வேலையை அவனே செஞ்சு அவனே வந்துட்டு வீடியோவையும் எடுத்திருக்கான். இதுல என்னன்னாக்கா, இது வீடியோ எடுக்கிறதுனால அவன் வந்துட்டு ரொம்ப நாகரிகமா பேசுறது போலயும் ஆடை அணிஞ்சிட்டு இருக்கிற மாதிரியும் இது வந்து வீடியோ எடுக்கிறதுனால போட்டிருக்காங்க. இந்த வீடியோ எடுக்கலைன்னா இன்னும் அங்க போற பெண்கள் நிலைமையெல்லாம் என்ன ஆகும், ஏதாகும், எப்படி அங்க அந்த மர்மமான நிலைகள், பெண்களோட நிலை எப்படி இருக்கு, என்ன, இதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே இது இந்த மாதிரி ஒரு சூழலை கற்பனையில கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு அயோக்கிய அப்பட்டமான அயோக்கியத்தனத்தை அவன் இந்த ஜக்கி யோகா சொல்லித்தரேன், தீட்சை கொடுக்குறேன்ற பேர்ல இந்த ஒரு விஞ்ஞானத்துக்கு முரணாக, அறிவியலுக்கு முரணாக எந்த ஒரு மருத்துவரும் இதை வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மருத்துவர்கள் கூட இப்படி ஒரு செயலை செஞ்சிருக்க மாட்டாங்க. இவன் வந்து மகான்களோட ஆத்மாவை ஒண்ணு திரட்டுறேன் அப்படிங்கிறது இது வந்து விஞ்ஞானத்துக்கு முரணானது. யாராலையும் இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதையெல்லாம் யாருன்னு பேரை நான் தான் சிவன், கடவுளன் பேரை சொல்லி இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமும் பண்ணிட்டு இருக்கிறான். இன்னும் இந்த ஈசா யோகா மையத்துல இன்னும் பல்வேறு முறைகேடுகள், பெண்கள் ரீதியான பாலியல் ரீதியான தாக்குதல்கள், இன்னும் எத்தனை பெண்கள் கொடுமைகளை அனுபவிச்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் இன்னும் தொடர்ந்து இது போன்ற இன்னும் பல்வேறு வீடியோக்கள் போட வேண்டிய சூழல் வரும். ஏன்னா இந்த பொறுக்கி இப்போ வந்து அமெரிக்காவில் இருக்கிறான். அமெரிக்காவில் பல ஆயிரம் கோடி சொத்துக்களை வாங்கி வச்சிருக்கான். இதை பற்றியெல்லாம் அடுத்த வீடியோவில் காண்போம். இப்போ முதல்ல இந்த பொறுக்கியை வந்து ஏன் இது வரைக்கும் இந்த பொறுக்கி மேலே நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க, ஒன்றிய அரசாங்கம் எதுக்காக பிரதமரும் துணை ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களும் ஏன் இந்த ஆசிரமத்துக்கு வராங்க, ஆசிரமத்துக்கு வர்ற அளவுக்கு அவன் அவ்வளவு பெரிய ஆளா என்று பல்வேறு கேள்விகள் இருக்கு. தொடர்ந்து இவனை பத்தின வீடியோக்களை நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை இதில் பகிர்ந்துக்கோங்க. இந்த நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.